பாட்டி என்னாச்சு? நீங்க தான் எங்க போறேன்னு சொன்னீங்க, ஐஸ்கிரீம் வாங்க போறீங்களா? வாங்க நம்மளும் போவோம், நானும் வரேன் பாட்டி. என்னாச்சு பாட்டி, ஏன் அழுதுன்னு இருக்குங்க? ஐஸ்கிரீம் வாங்க காசு இல்லையா உங்ககிட்ட? அச்சச்சோ பாட்டி அழுவாதீங்க, நான் தாத்தா கிட்ட போய் வாங்கி வரேன், அழுவாம இருங்க. பாட்டி அழுவாதீங்க, தாத்தா நிறைய காசு தருவாங்க. உங்களுக்கு ஒரு ஐஸ்கிரீம் எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கிக்கலாம், கவலைப்படாதீங்க.
ரோஷன் பாட்டி இங்க இருந்து போற ரோஷன்.
போங்க போய் ஐஸ்கிரீம் வாங்கி வாங்க.
ஐயோ கடவுளே, இவன் வேற ஒருத்தன் ஐஸ்கிரீமுக்கு பிறந்தவன், எப்ப பார்த்தாலும் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் சொல்லிட்டு. அண்ணே என்னையும் உன் கூடிய கூட்டிட்டு போயிருந்தேன். இங்க எனக்கு ஒரு துளி மரியாதை கூட இல்லைண்ணே. எனக்கு மரியாதை தரவல, இப்படி எப்படி நான் இங்க இருக்க முடியும்?
ஐயோ தாட்சாயினி, இப்படி அழுது அழுது இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருக்க ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு அழுகையை நிறுத்திட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
என்ன உனக்கு தெரியாத மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? எனக்கு மரியாதை தராதவள இந்த வீட்டுல எல்லாருமா சேர்ந்து தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. இவங்களுக்கு யாருக்கும் அது பிரச்சனையா தெரியல. நான் அவள ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா அதுவும் உங்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனையா தெரியுது. என் வயித்துல பிறந்தது ரெண்டும் சரி, எனக்கு வாக்கப்பட்டதும் சரி, எனக்கு வந்ததும் சரி, எல்லாமே சேர்ந்து அவ கூட தானே நிக்காங்க. நான் சொன்னது உண்மையா தானே இருக்கு. எல்லாரையும் மயக்கி தானே வச்சிருக்கா. இத்தனை வருஷம் உங்களுக்கு சோறு பொங்கி வீட்டுல இருந்து எல்லாத்தையும் எடுத்து பாத்துக்கிட்டு இருந்திருக்கேன். என் மேல உங்களுக்கு யாருக்கும் மரியாதை இல்ல. என்ன அவளை அஞ்சு மாசமா தெரியுமா உங்களுக்கு? இன்னும் ஒரு வருஷம் கூட முழுசா முடியலன்னு அதுக்குள்ள அவளுக்காண்டி என்ன ஒதுக்கி வைக்கிறாங்க. இந்த வீட்டுல இனிமே எனக்கு என்னென்ன மரியாதை இருக்கு நீங்களே சொல்லுங்க.
அச்சச்சோ பாட்டி, ஐஸ்கிரீமுக்கு எப்படி அழுவுறீங்க? நீங்க அழுவாதீங்க, நான் போய் தாத்தா கூட்டி வரேன்.
பாத்தீங்களாண்ணே நான் எப்படி அழுதுகிட்டு இருக்கேன்? குழந்தை முதல் கொண்டு எப்படி மாத்தி வச்சிருக்கான்னு பாருங்கண்ணே.
ஐயோ தாட்சாயினி, குழந்தைக்கு என்ன தெரியும்? அவன் ஏதோ தெரியாம விளையாட்டு போல பேசிட்டு போறான். நீ அழுகாத. சரி, கூடிய நான் கூட்டிட்டு போறேன். ஃபிளைட் டிக்கெட் ஈவினிங் போல புக் பண்றேன், ரெண்டு பேருக்குமே சேர்த்து. சரியா? ம், ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்புவோம்.
என்னென்ன சொல்ற? நம்ம ரெண்டு பேரும் அப்ப சாரு
நீ வேற தாட்சாயினி, செல்ல நான் ஒருத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கனே, அவளை சொல்லணும்.
என்னதாச்சு? அண்ணி என்ன பண்ணாங்க?
ம், நான் இங்க இருந்து அவளுக்கு போயிட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கூட்டிட்டு வரலான்னு போனா எனக்கு முன்னாடியே போன் பண்ணி பேசியிருக்கா. ஷோ, என்னத்த சொல்லுறது? அவ அதுக்கப்புறம் திட்டி வெளியே அனுப்பி விட்டுட்டா, இதுக்கு மேல இங்க வராதீங்கன்னு சொல்லி.
உம் ரேஷ்மாவும் சொன்னானே ஏதோ பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்லி. ஆனா இதனாலதான் பிரச்சனை வந்திருக்கும்னு தெரியாது எனக்கு.
இங்க பாரு தாட்சாயினி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத.
சேனே என்னாச்சுன்னு
ரகுக்கும் ரேஸ்மாக்கும் ஆஸ்பத்திரி ஒழுங்காவே நடத்த தெரியல. ஆமா, ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா யார் யாரும் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துலதான் வைக்கணும். ஆஃப்டர் ஆல் ஒரு நர்ஸ் டாக்டர் நம்ம கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்க அவங்க என்ன வெளியே போல விரட்டுறாங்க, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு ஹம் மிரட்டுற ஒரு பயம் கூட இல்லாம அசராம நிக்கிறாங்க. இதுல இருந்து தெரியலையா உன் மவனுங்க நடத்துற லட்சணம் எந்த லட்சணத்துல இருக்குன்னு சொல்லி. நம்ம கிட்ட வேலை பண்றவங்கள வேலை பண்றவங்கள கோலுக்கு கீழே தான் வச்சிருக்கணும், தலை மேல தூக்கி வச்சிருக்க கூடாது. தலை மேல தூக்கி வச்சா வச்சுக்கோங்க, அவ ஆட ஆரம்பிச்சிருவான். அந்த லட்சணத்துலதான் உன் ரேஸ்மாவும் ரகுவும் ஆஸ்பத்திரி நடத்திக்கிட்டு இருக்காங்க, ஆஸ்பத்திரி.
என்ன தானே சொல்லுறது? வீட்லயும் எனக்கு மரியாதை இல்ல, இதுல ஹாஸ்பிட்டல்ல வேற நான் கேக்குறேன் போல.
என்ன எப்படியாச்சும் இங்க இருந்து கூட்டிட்டு போயிருந்தேன். நான் இங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, யாருக்கும் அதை பத்தி கவலையும் இல்ல அக்கறையும் இல்ல. என்னை பத்தி கவலைப்படாத இடத்துல நான் ஏன்னா இருக்கணும்? நீங்களே சொல்லுங்க.
சரி, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நீ அழுகாத. சாருவதை எப்படியாச்சும் இங்க இருந்து கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன், அதுதான் முடியாம போச்சு. என்ன பண்ணன்னு தெரிய மாட்டேங்குது.
நான் வேணா ரேஸ்மா கிட்ட சொல்லி பேச சொல்லுவானே.
ரேஸ்மா சொன்னா கேப்பாதான், ஆனா வேண்டாம், இப்போதைக்கு பிரச்சனை பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். அவளை எப்படி கூட்டிட்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவளை எங்க அடிச்சா எங்க வலிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இத்தனை வருஷமா என் பொண்ணை என் கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்திருக்கேன். ஈஸியா தூக்கி இன்னொருத்தனுக்கு தார வத்துறவனா என்ன? அதுவும் வீடு கூட இல்லாத பிச்சைக்காரனுக்கு. அவனுக்கு ஒரு வசதியாச்சும் இருக்கா, அவனை போய் கல்யாணம் பண்ணுவான்னு ஒத்த கால நின்னுகிட்டு இருக்கான்.
ஏதோ அந்த பையன் நல்ல வேலை செய்யறான் அப்படி இப்படின்னு ரேஸ்மா சொல்லிக்கிட்டு இருந்தா.
இங்க பாருடா சைனி, இந்த காலத்துல வேலைக்கெல்லாம் போய் எல்லாம் சமாளிக்க முடியாது. அது என் பிள்ளை செலவு பண்ற செலவுக்கு அவ எப்படி செலவு பண்ணுவான்னு உனக்கு தெரியதானே செய்யும். ஹம் மாசத்துக்கே அவளுக்கு அவ்வளவு செலவாகும். இவன் சம்பளம் பத்துமா அவளுக்கு? ஆஹ் அவ வாங்குற மேக்கப் செட்டு கூட இவனுடைய சம்பளம் பத்தாது. இவளுக்கு கொஞ்ச நாள் விட்டுதான் பிடிக்கணும். அதுக்குன்னு மொத்தமா விட்டுற மாட்டேன் என் பிள்ளைய. வீடு வாசல் இல்லாதவனுக்கு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி தருதா? சரி சரி, நீ அழுகாத, நான் கூட்டிட்டு போறேன். சரி சாரி மச்சான், தெரியாம பண்ணிட்டேன், போதுமா? ஆஹ் சரிடா மச்சான், சாரிடா. பேசாதடா, அமைதியா போயிரு சொல்லிட்டேன். ஆமா, எதுடா தெரியாம பண்ணுறது? என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு வந்திருக்க ரெண்டு பேரும், ஒரு வார்த்தை கூட சொல்லல. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? அவளை விடு, நீ ஏன் என்கிட்ட சொல்லல? ஓ, சொன்னா இவன் வந்து சோறு தின்னுட்டு போவான், செலவாகும்னு பாத்துட்டியா? டேய் மச்சான், ஒரு வாய் சோறு கூட வர எனக்கு போட மாட்டேன் நீ. டேய் பைத்தியக்காரா, லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நான் தான் சொல்றேன்ல, அம்மா கம்பல் பண்ணி ஊர்லயே வச்சு என்கேஜ்மெண்ட் முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டாங்க, வேற வழி இல்ல. சிம்பிளா தான் அங்க இருக்க ரிலேட்டிவை கூப்பிட்டு முடிச்சிட்டோம். ஓ சரி ஓகே, சிம்பிளா முடிச்சாலும் ரிலேட்டிவ் எல்லாம் கூப்பிட்டு தானே முடிச்சிருக்க. அப்ப நான் உன் சொந்தம் இல்ல அப்படிதானே? என்ன வேற ஆள தானே நீ பாக்குற? சரி மச்சான், சரி ஓகே. இனி என்ன மச்சான் மாமான்ற வரவு இதோட முடிச்சுக்கலாம் சார். நீங்க எப்போ வேலைக்கு வரீங்களோ அப்ப வாங்க, நான் கிளம்புறேன். டேய், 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 கோவப்படாதடா ரகு, உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா இல்ல, எங்களுக்கே தெரியாம பிளான் நடந்துட்டு. சாரிடா மச்சான், நான் தான் சொல்றேன்ல, புரிஞ்சுக்கோ. என்னடா புரிஞ்சுக்கோ, என்ன புரிஞ்சுக்கோ? ஆ ஏதோ ஹனிமூனுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனேன். அங்க என்னடா ஆச்சுன்னு கேட்டா ஆடி மாசம்டா, இங்க கூட்டிட்டு வந்து தீ மிதிக்க வச்சாங்கன்னு சொன்னேன். சரி ஓகே, எப்படா கிளம்பி வருவேன்னா நான் நாளைக்கு வந்துருவேன்னு. சின்னைக்கு வந்து பார்த்தா எனக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டு நிச்சயதார்த்தமே முடிஞ்சிட்டுன்ற, எனக்கு இன்னும் ஒன் மந்த்ல கல்யாணங்கிற, எனக்கு புரிய மாட்டேங்குது. உனக்கும் எனக்கும் அவ்வளவுதான் எல்லாமே அப்படிதானே? சரி ஓகே மச்சான், உன் லைஃப் நீ முடிவெடுத்துப்ப, என்கிட்ட சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? சரி நான் கிளம்புறேன். சும்மா சும்மா கிளம்புறேன் கிளம்புறேன்னு கோவப்படாத சொல்லிட்டேன். அப்ப என்ன ஒண்ணு சொல்ற? கோவப்படாத மச்சான், சொல்றதை கேளுடா. மச்சான் எனக்கு ஒரு டவுட்ரா. சின்ன இல்ல, நிச்சயதார்த்தத்தை மட்டும் தான் முடிச்சிட்டு வந்தியா, இல்ல கல்யாணமே முடிச்சிட்டு மொத்தமா முடிச்சிட்டு குழந்தையோட வந்திருக்கியா? டேய் உம் ம்
சின்ன இப்ப எதுக்கு ஆக்சிஜன் சப்ளை ஆகுற மாஸ்க மூஞ்சில இருந்து கழட்டுற? லூசா நீ?
இப்படி பக்கத்துலயே உட்காந்து அழுதுட்டு இருந்தா கஷ்டமா இருக்காதா? என்ன கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறியாடி?
நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பேசாத, நீ மாஸ்க் போடு.
ஸ்ட்ரெயின்லாம் இல்ல, லைட்டா மூச்சு வாங்குது, அவ்வளவுதான். நீ சொன்னல என்னை விட்டுட்டு போயிடாதன்னு, திரும்ப வந்துட்டேன், திரும்ப வந்துட்டேன்.
அதுதான் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறது, மாஸ்க போடு.
ஒரு டென் மினிட்ஸ் பேசுறதுனால எதுவும் ஆயிராது. சொன்ன மாதிரி வந்துட்டேன். இப்ப என்ன கல்யாணம் பண்ணிப்ப தானே? ம்
ஆ, நான் எப்படா சொன்னேன் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். தலையில அடிபட்டதுல இருந்து மண்டை எதுனா குழம்பிட்டா? ம், ஜஸ்ட் உன்னை பார்க்க வந்தேன், அவ்வளவுதான். நீ திரும்ப வந்த எனக்கு என்ன, வரலன்னா எனக்கு என்ன?
அப்புறம் ஏன் மேடம் கண்ணெல்லாம் கலங்குது உங்களுக்கு? ம் ச்சே, யாரோ ஒருத்தனுக்காண்டி இவ்வளோ நேரம் அழுதுகிட்டு இருக்கேன். ரெண்டு நாள் சாப்பிடாம ட்ரிப்ஸ் போடுற அளவுக்கு மயக்கம் போட்டு விழுந்து என்னை விட ஹாஸ்பிட்டல்ல நீ ஒரு ரகலை பண்ணிட்டதா கேள்விப்பட்டேன். உள்ள வர நர்ஸ்ல இருந்து ஸ்டாஃப்ஸ்ல இருந்து எல்லாருமே உன்னுடைய புகழதான் பாடிக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தனுக்காண்டி ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்டி?
செனன் எனக்கு வேணும். சாரி சாரி ராக்கி, தெரியாம பண்ணிட்டேன். சத்தியமா தெரியாதுடா எங்க அப்பா தான் இப்படி பண்ணாருன்னு. என்னை விட்டுறதா ராக்கி, உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. ப்ளீஸ் சென்னையும் கூடிய வச்சுக்கோ ராக்கி. நீ எங்க போனாலும் என்னையும் கூட்டிட்டு போ. செத்தே போனாலும் பரவாயில்ல. இந்த ரெண்டு நாள் ரெண்டு யுகம் மாதிரி இருந்துச்சு. நீ இல்லாம என்னால கடந்து வரவே முடியல ராக்கி, ப்ளீஸ் ராக்கி.
பைத்தியக்காரி, சாண்டி அழுகுற?
பின்ன கஷ்டமா இருக்காதா? நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு இப்படி அடிபட்டு இந்த மாதிரி நிலைமையில இருந்தா கஷ்டமா இருக்காதா சொல்லு? ச்சே, உனக்கு கஷ்டமா இல்லையா? வலி தெரியலையா சொல்லுடா. வலிக்குதா? ரொம்ப பெயின் இருக்கா? எல்லாம் என்னாலதான் தானே? நீ வந்து பேசும்போதே நான் பொறுமையா கேட்டிருந்தா எவ்வளவு பிரச்சனை இல்லை. நான் தான் பைத்தியக்காரி மாதிரி ஏதோ எனக்கு தான் எல்லாமே தெரியுன்ற மாதிரி பிஹேவ் பண்ணி உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டேன். சாரிடா.
ஷீ என் செல்ல லூசு, சிங்க பாரு, உனக்கு எப்படியோ தெரியல, ஆனா எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு அடிபட்டது.
அடிபட்டதுல மண்டை எதனா குழம்பிட்டாடா? பைத்திய மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. யாராச்சும் அடிபட்டதுல சந்தோஷம்னு சொல்லுவாங்களா?
எனக்கு சந்தோஷமா இருக்கே. இத்தனை நாள் என்ன வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்த என் சாரு என் பக்கத்துல உட்காந்து எனக்காண்டி அழுதுகிட்டு இருக்கா. என்னை விட்டுட்டு போயிடாதன்னு என் பின்னாடியே உட்கார்ந்துகிட்டு இருக்கா. எப்பவுமே நான் தான் அவ பின்னாடி சுத்துவேன். சின்னக்கு என் பின்னாடி அவ இருக்கா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அடி கண்டி படலன்னா நீ என்ன புரிஞ்சுக்காம என்னை விட்டு போயிருப்பல்ல.
இல்ல, இந்த அடி படுறதுக்கு முன்னாடியே நீ யாருன்னு எனக்கு புரிஞ்சுட்டு நான் ஸ்வேதாக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஸ்வேதா தான் சொன்னா எங்க அப்பா தான் பத்திரிக்கை கொடுத்து உன்கிட்ட கொடுக்க சொன்னாருன்னு.
ம், எனக்கு முன்னாடியே தெரியும்.
என்னடா சொல்ற?
ஆமா, முன்னாடியே தெரியும். சரி, அதெல்லாம் விடு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? ம்,
சீக்கிரமா எந்தி வா. அப்ப நான் சிலனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உனக்கு ஒரு வாரம் தான் டைம். அதுக்குள்ள சீக்கிரமா எந்தி வந்தேன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். சில்லன்னு வச்சுக்கோ, அப்படி விட்டுட்டு போயிருவேன்.
ஒரு வாரம் டைம் பத்தாதுடி. கல்யாணத்துக்கு பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கு, தாலி வாங்கணும், புடவை வாங்கணும், எவ்வளவு விஷயம் இருக்கு. ஒரு வாரம் எல்லாம் பத்தாது.
என்னால ஒரு வாரம்லாம் இருக்க முடியாது, அதுவே அதிகம். அதுக்கு முன்னாடி வந்தனாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
பயந்துட்டியா சாரு, உன்னை விட்டுட்டு போயிருவேன்னு?
ரொம்ப பயந்துட்டேன், செங்கன் என்னை விட்டு போயிருவியோன்னு. நீ கூட இருக்கும் போது அருமை தெரியல ராக்கி. நீ இருக்க மாட்டேன்னு தெரிஞ்சப்பதான் ரொம்ப பயமா இருந்துச்சு. உன்னை விட்டுறக்கூடாது, என் கூட இறுக்கி பிடிச்சிக்கணும்னு தோணுச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா ஏதோ ஒரு நம்பிக்கை. எல்லாரும் சொன்னாங்க உனக்கு பிரெயின் டெட் ஆயிரும், சான்சஸ் ரொம்ப கம்மின்னு. ஆனா எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு ராக்கி, நீ கண்டிப்பா திரும்பி வருவன்னு சொல்லி நான் நம்பினேன். அதே மாதிரி ராக்கி கண்டிப்பா திரும்பி வருவான்னு. அதே மாதிரி ராக்கி வந்துட்டான் எனக்காண்டி.
ஆமா, உனக்காண்டிதான் வந்திருக்கேன்.
ராக்கி ஒரு நிமிஷம், எதுவும் பேச வேண்டாம்.
ம்
எனக்கு கொஞ்ச நேரம் உன் கூட இருக்கணும், அவ்வளவுதான். பேசணும்லாம் அவசியம் இல்லை. உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும். மற்றபடி வேற எதுவும் தேவையில்லை ராக்கி. நீ மட்டும் போதும். Love you. சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிக்கோடா.
ம்
எதுவும் நீ பேச வேண்டாம், அமைதியே இருன்னு சொன்னேன்.
இங்க பாரியா, சொல்றது கேளு. கொஞ்ச நேரம் பொறுமையா இரு. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துப்போம். இந்த நேரத்துல நீ பிரச்சனை பண்ணன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் அனுக்கும் ரகுக்கும் தான் சங்கடமா இருக்கும். நம்மளாலதான் அப்பாக்கும் அம்மாக்கு நடுவுல சண்டை வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க தான் கஷ்டப்படும். அந்த பிள்ளைங்க அதை நினைச்சுதான் வீட்டுல சொல்றதுக்கு தயக்கப்பட்டு இவ்வளவு தூரம் பிரச்சனையானதே. நீ சும்மா சும்மா போயிட்டு சண்டை போடாம கொஞ்ச நேரம் பொறுமையா இருயா.
அதேதாம்மா நானும் சொல்றேன். அவ பண்றது எல்லாத்தையுமே நம்ம கேட்காம கேட்காம பொறுமையா இருந்துதான் இவ்வளவு தூரத்துக்கு அவ பண்ணிக்கிட்டு இருக்கான்ற. கண்ணத்துலயும் ஒரு நாலு இழு இழுத்தனாதான் சரிப்பட்டு வருவா. நீ தான் கேட்க மாட்டேங்கிற நான் சொல்றத. ஷியாமா, நீ நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிற. அவளுக்கு சப்போர்ட் பண்றியே, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு எதனா இருக்கா இல்லையாமா?
இங்க பாரு, நான் அவளுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்றேன்லாம் நீ நினைக்காத. அவளுக்கு எல்லாம் நான் சப்போர்ட் பண்ணல, சரியா? அவ பண்ணது என்னதான் காரணம் சொன்னாலும் தப்பு தப்பு தான். வீட்டுக்கு வந்த மருமவளை மக மாதிரி நினைக்கணும். ஆனா அவ அப்படி நினைக்கல, அதுதான் பிரச்சனையே. கொஞ்சம் பொறுமையா இரு.
இந்த மாதிரி ஆளெல்லாம் விட்டுதான் பிடிக்கணும். என்ன பண்றான்னு பாப்போம், அவ போக்குலயே விட்டு பிடிப்போம். சொல்றது கேளு. இப்ப நீ போய் கோவப்பட்டேன்னு வச்சுக்கோ, வேற என்ன நடக்கும்னு நினைக்கிறா? நான் உடனே இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு பேக தூக்கிட்டு நிப்பா. அதுக்கப்புறம் ரகுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், ரேஸ்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். இல்லையா கிளம்பிட்டானேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் பிரச்சனையாகும். சும்மா இரு, என்ன பண்றான்னு நினை பாப்போம்.
அவ ஒரு ஒரு வாட்டியும் பேக தூக்கிட்டு பேக தூக்கிட்டு இப்படியே நிப்பா, நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு. நம்ம அப்படியே பயந்து பயந்து இருக்கணுமோ? இப்ப என்ன எங்கேயோ போயிட்டு நிக்கிறேன்னு சொல்லியே, அவ அம்மா வீட்டுக்கு தானே போறேன்னு சொல்றா.
சரி சொல்றது கேளும்ல.
தாத்தா.
என்னாச்சியா, என்ன ஒரு மாதிரி இருக்கா? என்னாச்சு, யாராச்சும் என்ன சொன்னாங்களா?
ஆஹா இல்ல பாட்டி இப்படி அழுதுன்னுக்காங்க தாத்தா.
அழுகுறாளா? என்னத்துக்கு? அவதான் எல்லாரையும் அழ வைப்பா, அவ ஏன் அழுதுகிட்டு இருக்கா?
ஐசி வாங்கக்கு காசு இல்லைன்னு சொல்லி அழுதுன்னுக்காங்க.
ஐஸ்கிரீம் அங்க காசு இல்லைன்னு அழுதுகிட்டு இருக்காளா? எலி ரோசன், உண்மையா சொல்றியா இல்ல சும்மா சொல்லிக்கிட்டு கிடைக்கியா?
இல்ல உண்மையாதான் அவங்க ஐசி வாங்க போறேன்னு சொன்னாங்க, இப்படி அழுதுன்னுக்காங்க. நான் கேட்டேன் காசு இல்லையா அப்படி சொல்லி, அப்ப அழுதாங்க. நான் தான் தாத்தா கிட்ட போய் நிறைய காசு வாங்கின்னு வரேன், உங்களுக்கு ஒரு ஐசியம் எனக்கு ஒரு ஐசியம் சொல்லிட்டு வந்தேன். வாங்க நம்ம போய் ஐசியம் வாங்கின்னு வரலாம் தாத்தா, பாட்டி பாவம் ரொம்ப நேரமா அழுதுன்னுக்காங்க, ஐசியம் வாங்கி தந்தா சரி போயிடும், வாங்க.
சின்னமா சொல்லிக்கிட்டு இருக்கான் இவன்.
எனக்கு ஒண்ணும் புரியலையே. ரோஷன் உண்மையாவே பாட்டி அழுகுறாளா?
ம் ஆமா உண்மையா அழுவாங்க, ஐசியம் இல்லைன்னு சொல்லி அழுதாங்க.
சரி வா, என்னன்னு போய் பாப்போம்.
பாட்டி அழுவாதீங்க, நான் தாத்தாவை கூட்டின்னு வந்துட்டேன். தாத்தா உங்களுக்கு ஒரு ஐசியம் எனக்கு ஒரு ஐசியம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க, காசு தராங்களாம், அழுவாதீங்க பாட்டி.
இப்ப என்னத்துக்கு நீ அழுதுகிட்டு இருக்கா?
தாட்சாயினி என்னது பேக தூக்கி வச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கா?
சின்ன பாருங்கம்மா, என் தங்கச்சி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேம்மா நானு.
சின்னது உன் தங்கச்சியை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? சரி என்ன பழக்கம்?
ஆமாமா, என் தங்கச்சி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு முடிவு பண்ணிருக்கேன். இங்க இருந்து அவளுக்கு நீங்க யாருமே மரியாதையும் தர மாட்டேங்கிறீங்க, அவளை ஒழுங்காவும் நடத்த மாட்டேங்கிறீங்க. நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு பாத்துக்கிட்டு கூட்டிட்டு வரேன்.
ஆமா, இந்த வீட்டுல எனக்கு எந்த மரியாதையுமே இல்ல. அதனாலதான் நான் முடிவு பண்ணிட்டேன் எங்க அண்ணன் கூட போலான்னு சொல்லிட்டு. நான் இனிமே இங்க இருக்க போறதில்ல, நான் என் அண்ணன் கூட கிளம்ப போறேன். இன்னைக்கு வந்தவ அவளுக்கு கொடுக்குற மரியாதையை கூட நீங்க எனக்கு யாருமே தர மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் நான் முடிவு பண்ணிட்டேன் நான் என் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு. இதுக்கு மேல ஒரு நொடி கூட நான் இங்க இருக்க போறது இல்ல. ஐயா
சின்னமா இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா, இதுக்கு மேலே அமைதியா இருக்க சொல்றியா நீ?
அவளை அவ போக்குலயே போக விட்டு பிடிக்கணும்னு சொன்னால இதுதான் அதுக்கு சரியான வழி, வேற வழியே இல்ல. சிவள போக சொல்லுவோம்.
சின்னமா சொல்றேன், எனக்கு புரியல.
ஆமா, இங்க இருந்து அங்க போட்டோம், அங்க போனாதான் தெரியும். அவ அம்மா காரியாலேயே ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க முடியல. அவ மருமவ கிட்ட சிவ போயிட்டு அங்க எத்தனை நாள் இருந்துட்டு வரா வசதியா அப்படின்னு நானும் பாத்துறேன். சின்னக்கி இங்க நான் அவ சொகுசா இருந்து இருந்து பழகிட்டா பத்தியா, அதான் அவளுக்கு புரிய மாட்டேங்குது நம்மளுடைய அருமை என்னன்னு சொல்லி. அங்க போயிட்டு அவ அன்னிக்காரி மூஞ்சி வாக்குல குத்து குத்துன்னு குத்துனானா தெரிய வரும் நம்ம புருஷன் நம்மளை எப்படி வச்சுக்கிட்டு இருந்தா, நம்ம மாமியார் நம்மளை எப்படி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்துருக்கு, நம்ம மருமவளை நம்ம எவ்வளவு பேச்சு பேசியிருக்கோம் அப்படின்னு தனக்கு நடந்தாதான் புரியும். சொல்றது தெரியுதா? போட்டோம், நீ கோவப்படாத, கோவப்படாம பொறுமையா அனுப்பி வை. காசு எதனா வேணுமான்னு கேட்டு கொடுத்து விடு.
என்ன பண்றான்னு நம்மளும் பாப்போம் இன்னைக்கு.
நீங்க சொல்றது சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறீங்க?
நான் சொல்றதுதான் சரிப்பட்டு வரும்.
உங்களை நம்பி தானே மச்சான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். சின்ன மாதிரி போட்டு என் தங்கச்சியை படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளவு ஒரு மனுஷி தானே. ஆமா மச்சான், கரெக்ட் தான் மச்சான். சரி, நம்பி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. நான் தான் உங்க தங்கச்சியை கொஞ்சம் சரியா பாத்துக்க முடியாம போச்சு. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு மாசம் இல்ல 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 ஒரு ரெண்டு மூணு மாசம் சேர்த்தே வச்சு பாத்துக்கிட்டு எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறாளோ அப்படி எல்லாம் கூடியே வச்சிருந்து பாத்துக்கோங்க, சரிங்களா? தாட்சாயினி, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, உனக்கு நான் சப்போர்ட்டுக்கு இருக்கிறேன். ஆஹ் உனக்கு என்னென்ன தேவையோ சொல்லி, பணம் வேணும்னா சொல்லி கொடுத்து விடுறேன். நீ போயிட்டு உன் அண்ணன் கூட இருந்துட்டு எவ்வளவு நாள் இருக்கணுமோ இரு, அங்கேயே காலம் முழுக்க இருக்கணும்னாலும் இரு. கிண்டலுக்குலாம் சொல்லல தாட்சாயினி, உண்மையாவே சொல்றேன். அங்கன சந்தோஷமா இருந்துட்டு வா. உனக்கு இங்கதான் நரக மாதிரி இருக்கு. உன் அண்ணன் வீடு சொர்க்கத்திலேயே சொர்க்கம், அங்கன போய் இரு.
ஆ சின்னவரு எப்பவுமே நான் வெளியே போறேன்னு சொன்னா வேண்டாம் சிங்க இருன்னு சொல்லுவாரு. இப்ப என்னன்னா திடீர்னு கிளம்புன்னு சொல்லிட்டாரு. அப்ப அனுப்பி விட்டுருவாரோ? ஐயோ இப்ப என்ன பண்றது? அன்னிக்காரி வர அங்க போனா மூஞ்ச மூஞ்ச காட்டுவாளே. நான் சும்மா ஏதோ டிராமா போட்டேன், அதை இவங்க நம்பிக்கிட்டு உண்மையாவே கிளம்புன்னு சொல்றாங்க. ஐயோ அங்க போயிட்டு அவகிட்ட யாரு சாவா? சே அம்மாவே உண்டு இல்ல நாக்கிட்டா. நானும் போனா என்ன காலி பண்ணிருவாளே. வேற வழி இல்ல, சிவரதான் போன்னு சொல்லிட்டாரு. அத்தை எப்படியாச்சும் பேசி பார்ப்போம். அத்தை ஆமாடா செனி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். இந்த வீட்டுல உனக்கு மரியாதையே தர மாட்டேங்கிறோம் நாங்க யாரும், அதுதான் உண்மை சரியா? நீ என்ன பண்ணு, உன் அண்ணன் கூட போயிட்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மாசம் எவ்வளவு நாள் இருக்கணுமோ இருந்துட்டு வாடா சைனி. என் மொவன், என் பேராண்டி, அதுக்கப்புறம் என் பேத்தி எல்லாரையும் பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ கவலையே படாத, போ போயிட்டு சந்தோஷமா இரு. எப்பவுமே வந்து பொண்ணுங்களுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. நீயும் இப்ப ஆசைப்படுறல, ஒரு பிரச்சனையும் இல்ல தாட்சாயினி எனக்கெல்லாம். நான்லாம் உண்மையாவே சொல்றேன், மனசு ரொம்ப சந்தோஷப்பட்டுதான் சொல்றேன். போ, எனக்கெல்லாம் பிரச்சனை இல்ல. என்ன சிவங்களும் எப்படி சொல்றாங்க? சின்ன தாட்சாயினி சரிதானே? அத்தை அது வந்து ரகு கிட்டயும் ரேஷ்மா கிட்டயும் ஒரு வார்த்தை.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. எல்லார்கிட்டயும் நாங்க சொல்லிக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ கிளம்பி உன் அண்ணன் கூட பத்திரமா போயிட்டு வா. பிளைட் டிக்கெட் எல்லாம் போட்டாச்சா இல்ல நான் எதனா போட்டு தரணுமா? அது கூட பிரச்சனை இல்ல, போட்டு தரேன். ரிட்டர்ன் டிக்கெட் போட வேண்டாம் தானே? நீ எப்படியோ ரெண்டு மூணு மாசம் அங்கனே இருக்க போறேன்னு சொல்ற, அதனால பிரச்சனை இல்ல. சரி சரி, எல்லா துணியும் எடுத்து வச்சுக்கிட்டு தானே, எல்லாத்தையும் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோ. போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்துட போறேன்.
அப்ப உண்மையாவே போக சொல்றீங்களா?
நீ தானே தாட்சாயினி போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த.
அது வந்துங்க அப்ப நடிச்சுக்கிட்டு இருந்தியா? ஐயோ இப்ப போலன்னு சொன்னா அசிங்கமா போயிருமே. வேற வழியே இல்ல, கிளம்பிடுவோம். ரேஷ்மா ரகு கிட்ட போன் பண்ணி சொன்னா அவங்க கண்டிப்பா வருவாங்க. நீங்க பாருங்க அத்தை, நான் என் பெத்த பிள்ளைங்க கிட்ட சொல்லாம நான் போகவே மாட்டேன். அவங்களுக்கு போன் பண்ணி நான் சொல்றேன். உனக்கு ஏன் சிரமம், நானே போன் பண்ணி சொல்றேன், பிரச்சனை இல்ல. ரகு வெளியே தான் இருக்கான்னு நினைக்கிறேன், போன் பண்ணி கூப்பிட்டா வந்துருவான். ரேஷ்மாவையும் வர சொல்றேன். எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு மொத்தமா கிளம்புவோம். எத்தனை மணிக்கு டிக்கெட் போட்டிருக்கா?
அஞ்சு மணிக்குமா?
ஓ அஞ்சு மணிக்கா? இப்பவுமே மணி ரெண்டாயிட்டு, இன்னும் மூணு மணி நேரம் தான் இருக்கு. எல்லாமே கரெக்டா எடுத்து வச்சுக்கிட்டுமா என்ன ஏதுன்னு பாரு சரியா? சாப்பாடு எல்லாம் கரெக்டா சாப்பாடு எதனா சாப்பிடணும்னா சாப்பிட்டுக்கோ மருமவள. அங்க போயிட்டு சோறு இருக்குமோ இருக்காதோ. அத்தை சில்ல மருமவள, உன் அண்ணி ரொம்ப மாடர்ன்னு கேள்விப்பட்டேன். இந்த சோறு எல்லாம் பொங்காம பீஸா பர்கரு அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்களோன்னு சொன்னேன். யாரும் எதுவும் இல்ல. ஐயா நீ வா, நம்ம கிளம்புவோம். அவங்க அரைச்சுக்குள்ள ஆயிரம் பேச வேண்டியது இருக்கும், பேசி முடிவு எடுப்பாங்க பொறுமையா.
சரி தாட்சாயினி, துணி எதனா எடுத்து வைக்கணும்னா கூப்பிடு, வந்து எடுத்து வைக்கிறேன்.
என்னங்க
சின்னம்மா, உனக்கு கஷ்டமா இருக்கும்ல ரெண்டு மாசம் துணியெல்லாம் எடுத்து வைக்கணும்னா. உனக்கு எதனா ஹெல்ப் வேணும்னா சொல்லு, நானும் எங்க அம்மாவும் சேர்ந்தே செய்யறோம், பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
அதெல்லாம் அவன் அண்ணங்காரா இருக்கான்ல, சேர்ந்து செய்வான், நீ வா. ஷார் கிட்ட ஷேன் கிட்டே வா. நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு நேரமும் பேக தூக்கிட்டு கிளம்புறேன் கிளம்புறேன்னு ஏதோ புது பொண்ணு மாதிரி நினப்பு போல இவளுக்கு. ஹம், இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு மொத்தம் பாரு.
சாரி, தப்பா கேட்டுட்டேன்னு நினைக்கிறேன். கல்யாணம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே முடிச்சுட்டு தானே சொல்லாம. டேய் மரியாதையா போயிரு. அவ எங்க? அந்த மேடம் எங்க? நிச்சயதார்த்தம் நடந்திருக்கும், ஒரு வார்த்தை சொல்லல. ஏன் சொல்லல என்கிட்ட? ஏன் உன்கிட்ட போன் இல்லையா? சொல்ல முடியாதா? டேய் வெண்ண மவனே, நேர்ல வந்து சொன்னாலும் இவ்வளவு குதி குதிக்கிற. இதுல போன்ல சொல்லியிருந்தானே நீ என்னென்ன பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியாதே, அதனாலதான் சொல்லல. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, அவசர அவசரமா நடந்துச்சுன்னு சொல்றேன்ல. சரி ஓகேங்க சார், எனக்கு வேலை இருக்குன்னு கிளம்புறேன். ரகு டேய் இன்னும் கல்யாணம் முடியலடா. கல்யாணம் இங்க வச்சுதான் பண்ற பிளானு. ஊர்ல எதுவுமே ஃபங்க்ஷன் ப்ராப்பரா நடக்கல. மேரேஜும் இங்க சென்னையில வச்சு பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ ஊர்ல எதுவுமே இருக்காது. எனக்கு கல்யாணம் நடந்தது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவசர அவசரமா சும்மா அவங்க அம்மா கூட இல்லாம ஆஹ் கோவில்ல வச்சு சும்மா வெத்தலை பாக்கு மட்டும் மாத்திக்கிட்டோம், அவ்வளவுதான். மத்தபடி என்கேஜ்மெண்ட் நீ நினைக்கிற மாதிரி ரொம்ப கிராண்டாலாம் நடக்கல. என்னமோ சொல்ற. சரி சரி, கல்யாணத்துக்கும் கூப்பிடாத, வரமாட்டேன். அது எப்படி நீ வராம இருக்க நானும் பாக்குறேன். ம் எனக்கு அந்த டேட்ல முக்கியமான ஆபரேஷன் பண்ண வேண்டிய வேலை இருக்கு, அதான் வர முடியாது. நான் என்ன டேட்டே சொல்லலையே. என்ன date? Next month. Next month அந்த டேட்ல எனக்கு ஃபிக்ஸ் ஆயிட்டு ஆபரேஷன். டேய் என்ன அது எப்படிடா எந்த டேட்டுமே சொல்லல, அந்த டேட்ல நீ உனக்கு வேலை இருக்குங்கிற, ரொம்ப பண்ணாத சொல்லிட்டேன். அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன். என்னடா பண்ணுவேன்? போடா, நீ கூப்பிட்டா நான் அப்படி வந்துடணுமா? என்னால வர முடியாது. நீ வரலன்னா என்ன, என்னுடைய தங்கச்சியை நான் கூட்டிட்டு போவேன். அப்ப நீ வந்துதானே ஆகணும். நீ வந்தாவா வர கட்டி போடா, உன்னை யாரா கூப்பிட்டா? ஓ, நான் இல்லாம உனக்கு தொங்காச்சி வந்துட்டோ? தொங்காச்சி அவ எப்படி வர்றான்னு நானும் பாக்குறேன். நான் கூப்பிட்டா அதெல்லாம் வருவா. டேட் என்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்க? இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல, அம்மா ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்றேன்னு இருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த்ல ஒரு நல்ல நாள் பார்த்து வச்சுக்கலாம்னு இருக்காங்க. சரி சரி சரி, உன் பிரச்சனை என்ன? அதான் போன்ல சொன்னனே என் பிரச்சனை என்னன்னு சொல்லி, அப்புறம் என்ன மறுபடியும் கேக்குற? சில்லடா மச்சான், எனக்கு ஒரு டவுட். நான்லாம் சண்டை போட்டா ஒரு வாரம் ரெண்டு வாரம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா, அது எப்படி மச்சான் நீ மட்டும் கரெக்ட் பண்ணிடுற ஈஸியா? எனக்கும் அந்த ட்ரிக்க சொல்லி கூட. உன்னதான்டா கேக்குறேன், சொல்லுடா. அதெல்லாம் தொழில் ரகசியம், சொல்ல முடியாது. ஓ, அப்ப இதே தொழிலா தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்க நீ? டேய் சும்மா இருடா, சும்மா லெவல்ல நிக்கிட்டு. உன் வீட்டு பக்கத்துல ஒரு பிளாட் இருக்கு நல்ல, ஆஹ் இதே மாதிரி இருந்தா கூட போதும் எனக்கு. ரெண்டு பேர் தானே, போய் பாப்போமா? ம் சரி வா, போய் பார்த்து பேசிட்டு வரோம். ம் சரி. ஆமா ஷாலினி இங்க? அது ஏன் கேக்குற? மேடம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பதானடா என்கேஜ்மெண்ட் கல்யாணம் அது இதுன்னு அதுக்குள்ள மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான்னு. என்னடா சண்டை போட்டு அவகிட்ட? யாரு நான் சண்டை போட்டா அதை நீ பார்த்த? போடாங்க இவனே. சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். பேசும்போது கேட்டான் என்ன பண்றீங்க அப்படின்னு. இல்ல வீட்டுலதான் இருக்கேன். அப்ப ஆபீஸ் போலியான்னு கேட்டதுக்கு இல்ல ஹாஸ்பிட்டல் போகல, இன்னைக்கு லீவு, வெளியே போறோம் அப்படின்னு. வெளியே போறோம்ன்றத புடிச்சுக்கிட்டு ஆ சரி நானும் வரேன் அப்படிங்கிறான். நம்ம போற இடத்துக்கு அவளையும் கூட்டிட்டு போக முடியுமா? குழந்தை மாதிரி பண்றான். அதான் போனை வச்சுட்டேன், மேடம் கோச்சுக்கிட்டாங்க. ஹம் நல்ல சண்டை. ஐயோ கடவுளே, நீ கல்யாணம் பண்ணி என்னத்த பண்ண போறியோ? நீ என்னென்ன பண்றியோ அதே தான் மச்சான் நானும் பண்ண போறேன். போதுமா? சி பல்ல கத்தாத, வா நேரமாச்சு கிளம்புவோம். ஆ சரி.